துளாராசி என்பர்கள் கடமையே கண்ணாக இருக்கணும். வேலை வேலை வேலைன்னு முழுக்க முழுக்க வேலையில் தான் கவனமாக இருக்கணும். இந்த குதிரைக்கு கடிவாளம் கட்டின மாதிரின்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படியாக நீங்கள் இருக்கணும். உங்களுடைய பொறுப்பு கடமை என்னவோ அதில் மட்டும்தான் நீங்கள் கவனமாக இருக்கணும். அப்போ தான் இந்த வாரத்தில் வேறு பிரச்சனைகள் வருவதை தவிர்க்கலாம். முதல் விஷயம் வந்து ராசியாதிபதி சுக்கிரன் வந்து கேதோடு இருக்கிறது. ரெண்டாவது ராசியில் செவ்வாய் இருக்கிறது. செவ்வாய்க்கு குரு பார்வை கிடைக்கிறதுனால ஒரு கடமை பொறுப்பு, இவருக்கு ஒரு பிளான் இருந்துருச்சு அப்படின்னு சொன்னால் பிரச்சனை இல்லை. அப்படி இல்லைன்னு சொன்னால் இவருக்கு வந்து என்ன பண்ணுறோம், எவ்வளோ செலவு பண்ணுறோம், யார்கிட்ட பேசுகிறோம், சரியாக பண்ணுறோமா இல்லையா அப்படின்றது தெரியாமல் போகும். ஒரு குழப்பத்தோடு ஒரு தயக்கத்தோடயே இருக்கலாம். அல்லது ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருந்ததுன்னு சொன்னால் அது சம்பந்தமாகவே மனசு இருக்கும். இப்படி நடந்துருச்சு, இப்படி போயிடுச்சேன்னு சொல்லிட்டு அதனால் கவனம் செலுத்த முடியாது. அதனால் இவர் என்ன பண்ணணும்னா இந்த வாரம் முழுக்க இந்த வாரத்தில் ஒவ்வொரு நாளும் என்ன பண்ண போகிறோம் அப்படின்றத பிளான் பண்ணிவிட்டு எவ்வளோ முடியுமோ அவ்வளோ கவனச்சிதறலையோ குழப்பத்தையோ தவிர்த்துட்டு முழுக்க கான்சன்ட்ரேஷனோடு இருந்தாருன்னு சொன்னால் இந்த துலா ராசியில் இருக்கக்கூடியவர்கள் வந்து இந்த வாரத்தில் குழப்பத்தையும் பிரச்சனைகளையும் தவிர்க்கலாம். எதனால் இதை சொல்கிறோன்னு சொன்னால் அந்த செவ்வாய் ராசியில் இருக்கும்போது ஒரு குருட்டு தைரியம் உண்டாகும். அந்த குருட்டு தைரியத்தை அவர் கொடுக்கும்போது அது பணத்தில் வந்துச்சுன்னு சொன்னால் தகுதிக்கு மீறி பெரிய செலவு வந்து பண்ணிடலாம், அதிக கடன் வந்து வாங்கிடலாம். அல்லது பிறரோட சண்டைன்னு சொன்னால் அது ரொம்ப பெரிய அளவில் போயிடும். சில பேர் போய் கேஸ்லாம் டக்குன்னு கொடுத்துருவாங்க, ஆறாம் இடத்துல சனி இருக்கிறதுனால. அதனால் இந்த வாரம் வந்து கவனமாக இருக்கணும், தேவையில்லாத பிரச்சனைகளை தவிர்க்கணும். உங்களுடைய பணிகளில் மட்டும் நீங்கள் கவனத்தோடு இருந்து செய்தால் அந்த பணி வந்து நல்லபடியாக நடக்கும்.